அனைத்து கட்சிகளும் தேர்தலுக்காக முழுவீச்சில் தயாராகிக் கொண்டிருக்கிறோம் களம் என்பது இப்போது நடந்து போவது நாடாளுமன்ற தேர்தல் அடுத்து வரப்போவது யார் பிரதமர் என்கின்ற கேள்விக்கான ஒரு விடையைத்தான் இந்த தேர்தலிலே மக்கள் பதிலளிக்கப் போகிறார்கள் எங்களுடைய பிரச்சாரம் என்பது பலமான கூட்டணியாக தமிழகத்தில் இப்போது தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கிறது ஒவ்வொரு பகுதியிலிருந்தும் தென் இருந்து வடக்கு பகுதியிலிருந்து மேற்கு பகுதியிலிருந்து அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இன்று தமிழகத்திலேயே வெற்றி கூட்டணியாக இருப்பது தேசிய ஜனநாயக கூட்டணி இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க எங்களுடைய தலைவர்கள் தமிழகத்திற்கு வருகை தர ஆரம்பிக்கின்ற பொழுது எங்களுடைய தொண்டர்களும் நிர்வாகிகளும் களத்திலே மக்களை தீவிரமாக சந்திக்க ஆரம்பிக்கின்ற பொழுது ஒரு வார காலத்திற்குள்ளாக முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலேயும் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்கள் வெற்றி பெறுவதற்கான சூழல் பிரமாதமாக உருவாகி கொண்டிருக்கிறது மிகுந்த நம்பிக்கையோடு இருக்கிறோம் இம்முறை மக்கள் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க வெற்றியை தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கொடுக்க போகிறார் ஆனா இன்னும் சில கட்சிகளுக்கு தொகுதி எத்தனை என்பதே இன்னும் உறுதியாகல அது கிட்டத்தட்ட எல்லாமே உறுதியாயிடுச்சு கடைசியா வந்து அந்த லெட்டர் கையெழுத்து போடுறது மட்டும் தான் பெண்டிங் இருக்கு மத்தபடி எல்லாமே ரொம்ப ஸ்மூத்தா நடந்து முடிஞ்சாச்சு இன்று இன்று கிட்டத்தட்ட ஒரு மதியத்துக்குள்ளாகவே நீங்க எதிர்பார்க்கிற மத்த கட்சிகளுக்கான அந்த தொகுதிகளும் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதாவது மத்திய தேர்தல் குழு எந்த தலைவர்களை நிறுத்துவது யாருக்கு போட்டி போட வாய்ப்பளிப்பது யாருக்கு அடுத்த கட்டமாக என்ன கொடுப்பது அப்படிங்கறது எல்லாமே கட்சி வந்து கவனிச்சிட்டு இருக்கு அதனால ஏற்கனவே எம்எல்ஏ வந்து இருக்கிறட அதனால யாரு எந்த தொகுதியில போட்டியிடுறாங்க அப்படிங்கறத மத்திய தலைமை முடிவு செய்கின்ற வரை அதை பத்தி எதுவும் நாங்க பேசுகிற கட்சி கட்சி வந்து வெற்றி பெற போகிறது அப்படிங்க எங்களோட கட்சி இதுவரை இல்லாத அளவிற்கு எம்பி சில கட்சிகள் ஒரே தொகுதிக்கு சில கட்சிகள் வேணும்னு சொல்லி போட்டி போடுறாங்க அது குடுக்க இறுதி செய்யறதுல சிக்கல் இருக்கிறது எந்த சிக்கலும் இல்லைங்க எந்த சிக்கலும் இல்ல தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய எல்லா கட்சிகளுடைய லட்சியம் என்பது மூன்றாவது முறையாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வெற்றி பெற வைப்பது அவரை அங்கு அமர்த்துவது இதுதான் எங்களோட சிந்தனையை தவிர வேற தொகுதிகளில் நேச்சுரலா வரத்தான் செய்யும் ஒரு தொகுதியில் ஒரு நிர்வாகி வேலை பண்ணியிருப்பாரு அதை கூட்டணி கேக்கும்போது அவங்களுக்கு கொடுக்க முடியாத சூழல் இருக்கும் இல்ல அவங்களோட நிர்வாகி வேலை செஞ்சிருக்கும் போது அந்த தொகுதி ஒதுக்கீடு பண்ண முடியாம இருக்கும் இதெல்லாம் இயல்பாவே எல்லா கட்சியில இருக்கக்கூடிய பிரச்சனை அது எப்படி ரொம்ப ஸ்மூத்தா எடுத்துட்டு போறது அப்படிங்கறதா கூட்டணி பேச்சுவார்த்தை அது தேசிய ஜனநாயக கூட்டணி பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லாவே நடந்திருக்கு எங்களோட தேர்தல் பரப்புரை பாத்தீங்கன்னு சொன்னா பிரதமர் எத்தனை முறை தமிழ்நாட்டுக்கு வந்துட்டாரு எவ்வளவு தேர்தல் பரப்புரை கூட்டங்கள்ல அவர் வந்து பேசிட்டு இருக்காரு அவங்களுக்கு இப்ப பிரதமர் யாருன்னு கூட சொல்ல முடியாத நிலைமை நாங்க அப்படி இல்ல ஏற்கனவே எங்கள் தேர்தல் பணிகளை துவக்கி தேர்தல் பரப்புரை கூட வெற்றிகரமாக நாங்கள் இப்போது நடத்தி கொண்டிருக்கிறோம் முன்னணியில் இருக்கின்ற கூட்டணியாக இப்போது தேசிய ஜனநாயக கூட்டணி தான் அமலாக்கத்துறை சோதனைங்கிறது வருஷம் முழுக்க நடக்கிறதுங்க எல்லாம் முடிச்சாதே சொல்றேன் எல்லாமே ரொம்ப ஸ்மூத்தா முடிச்சாச்சு அதனால இனி போய் நாங்க மக்களை சந்திச்சு ஓட்ட கொண்டு வந்து சேர்த்து எம்பிக்களை டெல்லிக்கு எடுத்துட்டு போறதா எங்களோட

மக்களை வந்து திருப்பி இன்னொரு பொய் வாக்குறுதி கொடுத்து ஏமாத்த முடியும் திராவிட கழகம் நினைக்கிறது இந்த தேர்தலில் அது நடக்காது மக்கள் விழித்துக் கொண்டிருக்கிறீங்க அதுக்கு முன்னாடியே நாங்க ஆறு மாசத்துக்கு முன்னாடியே பெட்ரோல் டீசலோட விலை வந்து குறைச்சிருந்தோம் நாங்க கொடுக்கறோம் தேர்தலுக்காக இல்ல எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்போதெல்லாம் பிரதமர் மோடி அவர்கள் ஏழை எளிய மக்களுக்கு எப்படி உதவி செய்யணும் மேலும் இதுபோன்ற வீடியோக்களைக்கான தேசியவாத நியூஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்